அடேங்கப்பா, ரேஷன் கார்டு வாங்க இவ்ளோ ஈஸியா? அதிர்ந்து போன மக்கள். ரேஷன் கார்டு இது தமிழகத்துல பல குடும்பங்களுக்கு உயிர் நாடி. உணவுப் பொருட்கள், பொங்கல் பரிசு, மகளிர் உரிமைத் தொகைன்னு அரசின் அத்தனை நலத்திட்டங்களுக்கும் இதுதான் அடிப்படை. இப்போ தமிழகத்துல சுமார் 2 கோடியே 24 லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்காம். ஆனா புதுசா விண்ணப்பிக்கிறவங்க எண்ணிக்கை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் போகுது. முக்கியமா கூட்டு குடும்பமா இருந்தவங்க கூட இப்ப தனித்தனியா ரேஷன் கார்டு கேக்குறாங்க. ஏன்னா மகளிர் உரிமைத் தொகை போன்ற சலுகைகள் வேணுமில்ல. கடந்த 2023 ஜூலை மாசத்துல இருந்து இந்த வருஷம் மே மாசம் வரைக்கும் சுமார் 12 லட்சம் பேர் புது ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் உத்தரவுப்படி விண்ணப்பிச்ச 15 நாளுக்குள்ளேயே ரேஷன் கார்டு கொடுக்கணும்னு அதிரடியா வேலை நடந்துச்சு. இந்த வேலையின் பலனா இப்போ வரைக்கும் 20 லட்சம் புதிய ரேஷன் கார்டுகள் மக்களுக்கு கிடைச்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியில உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தான் இந்த நியூஸை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுக்க 3000 புது ரேஷன் கடைகள் பிரிச்சு மக்களுக்கு இருந்த சிரமத்தையும் குறைச்சிருக்காங்க. மனு கொடுத்தா 15 நாள்ல கார்டு கிடைக்குதுங்கிறது உண்மையிலேயே பெரிய விஷயம். உங்க கருத்து என்ன? இந்த வசதி உங்களுக்கு எப்படி உதவி இருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க.